தேசிய கலந்துரையாடல் மற்றும் நல்லிணக்க அமைச்சர் மனோ கணேசனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் காலை கொழும்பு செட்டியார் தெரு பிள்ளையார் கோவிலில் விசேட பூஜை வழிபாடு நடைபெற்றது. பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்ட அமைச்சர் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிட்டார்.
හම්බන්තොට සිද්ධිය.
ஹம்பாந்தோட்டை தாக்குதல் சம்பவம் வானத்திலிருந்து விழுந்ததல்ல, அதற்கு பின்னால் அரசியல் சக்தி ஒன்று செயற்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நாங்கள் பொருளாதார அபிவிருத்தியின் முதற்படியை ஆரம்பிக்க உள்ளோம். முன்னைய காலத்தில் பொருத்தமற்ற பொருளாதார திட்டத்தினால் கப்பல்கள் வராத துறைமுகமும் விமானமில்லாத விமான நிலையமும் அமைக்கப்பட்டன. எனவே அதற்கான கடனை செலுத்துவதற்காக துறைமுகத்தின் ஒரு பகுதியில் முதலிட சீனாவுக்கு சொந்தமாக அல்ல, வெறும் வாடகைக்கு வழங்குகின்றோம். ஸ்ரீலங்கா அல்ல சீன பிரஜை என்று கூறி வந்த முன்னைய ஆட்சியில் இருந்தவர்கள் இப்போது நல்லாட்சியுடன் சீனா நெருக்கமான உறவை கொண்டிருப்பதால் பொறாமையடைந்தவர்கள் விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றனர். எவ்வாறாயினும் நாங்கள் இந்தியாவுடன் வெளியரங்கமாக ஒப்பந்தம் செய்ய உள்ளோம். சீன நாட்டவர்களை இங்கு பயன்படுத்தி உற்பத்தி செய்து அவற்றை இந்திய சந்தையில் விற்பனை செய்வோம். இதனை நிறுத்தவே ஹம்பாந்தோட்டையில் மஹிந்த குழுவினர் சூழ்ச்சி செய்தனர். எனினும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளும் அரசியலமைப்பை உருவாக்கி தேசிய பிரச்சினைக்கு தீர்வும் சிறந்த பொருளாதார திட்டத்தினூடாக பொருளாதார நெருக்கடியையும் தீர்ப்போம்.
இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் வைத்து ஊடகவியலாளர் மீது கடற்படை தளபதியினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாகவும் அமைச்சர் மனோ கணேசன் கூறினார்.
මාධ්‍යවේදීන්ට පාර දීම ගැන
ஊடகவியலாளர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். ஊடகவியலாளர்களுக்காக எப்போதும் குரல் கொடுத்தவன் நான். மாறாக வானத்திலிருந்து விழுந்து அமைச்சரானவன் அல்ல, வீதியில் இறங்கியும் போராடியுள்ளேன். எனினும் கடந்த ஆட்சியின் போது ஊடகவியலாளர்கள் துப்பாக்கியுடனும் வெள்ளை வேனுடனும் குண்டர் குழுவுடனுமே மோதினர். இன்று சிறு சிறு சம்பவம் இடம்பெற்றாலும் கடந்த காலத்தை போன்று இடம்பெறவில்லை. எது எவ்வாறாயினும் ஊடகவியலாளர் மீதான தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது.